இந்த வீடியோவில் நம்ம எட்ஸிக்கு GST document வந்து எப்படி எடுக்கலாம், எட்ஸிக்கு வந்து GST document தேவையா தேவையில்லையான்னு பார்க்கலாம். எட்ஸியில் நீ எட்ஸிங்கிறது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், அமேசான் மாதிரி சேல் பண்ணுற ஒரு இடம் தான். நம்ம Etsy வந்து எல்லா கண்ட்ரியிலும் இருக்கிறனால நீங்கள் லிஸ்ட் பண்ணால் எல்லா கண்ட்ரிலேருந்து நம்ம அதை வாங்கிக்கலாம். டிஜிட்டல் ப்ராடக்ட்டும் செல் பண்ணலாம், ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டும் செல் பண்ணலாம். இதுதான் Etsy. எட்ஸிங்கிறது நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா கன்ஃபார்ம் GST எடுத்தே தீரணும். GST எடுக்காமல் எட்ஸியில் பண்ண முடியாது. ஏன்னா எட்ஸிங்கிறது நீங்கள் இந்தியாவிலேருந்து பண்ணுறீங்க, ஒரு ப்ராடக்ட் வந்து இந்தியாவிலேருந்து மேனுஃபேக்சர் இல்லைன்னா ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி விற்கிறீங்க. அதனால் கன்ஃபார்ம் GST வந்து ஃபைல் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இந்தியாவில் அப்ரூவ் ஆகும். GST வந்து எட்ஸிக்கு வந்து கன்ஃபார்ம் தேவை. இப்போ ஜிஎஸ்டிக்கு வந்து எந்த டாக்குமெண்ட்டில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், GST வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற டவுட் இருக்கும். இப்போ GST பற்றி பார்க்கலாம். GST வந்து ஆடிட்டர் மூலமாக எடுக்கலாமா இல்லை நம்மளே எடுத்துக்கலாமான்னு டவுட் வரும் நிறைய பேருக்கு. ஆடிட்டரும் எடுத்து கொடுப்பாங்க, இப்போ நீங்களும் எடுத்துக்கலாம். எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆடிட்டர் மூலமாக எதுக்கு நிறைய பேர் சஜஷன் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து GST approval ஆகாது. உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் இல்லை அக்ரிமெண்ட்டில் ஏதாவது சின்ன சின்ன தப்பு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் வந்து அப்ரூவ் ஆகாது. நீங்கள் வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ண பண்ணையும் உங்களுக்கு வந்து டெய்லி நீங்கள் ஃபைல் பண்ணணும், மாதம் மாதம் ஃபைல் பண்ணணும். GST வந்து மாதம் மாதம் ஃபைல் பண்ணணும், இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டா ஃபைல் பண்ணணும். அந்த ஃபைலிங்கில் வந்து உங்களுக்கு ஏதாவது தப்பு வரும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் ஆடிட்டர்கிட்ட போய் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் செல்ஃபாகவே நீங்கள் பண்ணாலும் நிறைய பேர் செல்ஃபாகவும் GST வந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ரெண்டாவது ஆடிட்டர் தான் போய் நிற்பாங்க. ஏன்னா ஆடிட்டர் வந்து ஃபைல் பண்ணுறதும் ஆடிட்டர் தான் கரெக்டாக ஃபைல் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட் விற்றுருக்கீங்க, அது என்ன HSN கோடு, அது எப்படி ஃபைல் பண்ணணும்னு அவங்க தான் கரெக்டாக வச்சு இப்போ எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டாக வச்சு பண்ணுவாங்க. அதான் ஆடிட்டர் மூலமாக போகிற ரீசனும் அதுதான். நிறைய பேர் சொல்கிற ஓ ஆடிட்டர் மூலமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ரீசனும் அதான். ஆடிட்டர் பண்ணி கொடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் 1 வீக்குள்ளேயே உங்களுக்கு வந்து எல்லா GST ப்ராசஸும் முடிஞ்சு GST வந்துடும். ஏன்னா எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக பண்ணி பண்ணி பழக்கிறதுனால அது வந்து அவங்களே பண்ணிடுவாங்க. செல்ஃபாக பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செல்ஃப் வந்து உங்களுக்கு கரெக்டாக பண்ண தெரியும், GST வந்து உங்களுக்கு கரெக்டாக பண்ண தெரியும், எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நான் அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்து கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னா மட்டும் செல்ஃபாக பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது மிஸ்டேக் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆடிட்டர் மூலமே பண்ணுங்க. ஏன்னா செல்ஃபாக எடுக்கும்போது நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் கொரி வரும். அந்த கொரியை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த GST வந்து அப்ரூவ் வாங்க முடியும். அந்த ஃபுல் கொரிஸுமே நீங்கள் ஃபில் பண்ணணும். நீங்கள் தப்பு பண்ண தப்பு பண்ண திருப்பி திருப்பி அவங்க கொரி அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது பிறகு தான் நீங்கள் வந்து GST எடுக்க முடியும். GST ஆஃபீஸரும் சில நேரம் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்க அட்ரஸில் வந்து செக் பண்ண வருவாங்க. அந்த இடத்துல இந்த வீடு இருக்கா, கரெக்டான அட்ரஸ் ப்ரூஃப் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, எதுவும் தப்பு பண்ணுறாங்களா அப்படின்னு செக் பண்ணதுக்கும் வருவாங்க. ஸோ செல்ஃபு கொடுக்கும்போது அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. இப்போ ஜிஎஸ்டிக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வரும்னு பார்க்கலாம்.
GST எடுக்கிறதுக்கு பேன் கார்டு வேணும். PAN card, Aadhaar card, bank account வேணும். PAN card, Aadhaar card, bank account வேணும். அதே மாதிரி ரெண்டு ஃபோட்டோ காப்பி வேணும். ரெண்டு ஃபோட்டோ காப்பியும் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் மேண்டேட்டரியாக வேணும். இதெல்லாம் கன்ஃபார்ம் இருக்கும் எல்லாத்தையும், அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இது போக தேவைப்படுறது வந்து நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஓன் ப்ராப்பர்ட்டிலேருந்து, அதாவது உங்கள் வீடு, உங்கள் பேரில் ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தால் உங்களுக்கு வந்து வேலை ஈஸியாகவே முடிஞ்சிடும். உங்கள் ஓன் ப்ராப்பர்ட்டிலேருந்து தான் பண்ண போகிறீங்க, உங்கள் பேரில் தான் இருக்குன்னா இபி பில்லும் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மட்டும் போதும். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னால் வீட்டு ரசீது, வரி கட்டுவீங்களா, அந்த வரி, அந்த வீட்டு வரி கட்டின ரிசிப்ட்டும் இபி பில் ரிசிப்ட் மட்டுமே போதும். நீங்கள் வந்து GST எடுத்துக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. இதே இது நீங்கள் ஓன் ப்ராப்பர்ட்டி தான், அதாவது உங்கள் அப்பா பேரில் இருக்க ஒரு வீட்டில் வச்சு நீங்கள் பில் பே இது பண்ண போகிறீங்க, இல்லைன்னா உங்கள் அப்பா நேமில் உங்கள் அம்மா நேமில் இருக்க ஷாப்பில் வச்சு நீங்கள் GST எடுக்க போகிறீங்க, அவங்க நேமில் அந்த ஷாப் இருக்குது, அது வந்து நான் எங்கள் அப்பா தான் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று உண்டு. அதாவது NOC வந்து நீங்கள் வாங்கணும். இபி பில்லும் இருக்கணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் மெயின்டைன் பண்ணியிருக்கணும், அது போக என்ஓசியும் வேணும். அது வந்து உங்கள் அப்பா தான் எனக்கு வந்து அவன் என் பையன் வந்து என் கடையில் வந்து பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷன் எனக்கு தேவை, எனக்கு பிஸ்னஸ் பண்ணால் பண்ணிக்கலாம், எனக்கு அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ட்டு ஒரு டாக்குமெண்ட், ஒரு சர்டிஃபிகேட்டில் வந்து ஒரு பத்திரத்தில் வந்து அவங்க கையில் போட்டு கொடுக்கணும். அதுதான் என்ஓசிங்கிறது. அது வந்து உங்கள் அப்பா பேரில் அந்த இது இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த என்ஓசி கன்ஃபார்ம் கொடுக்கணும். அதே இது நீங்கள் ரெண்டலில் இருந்தீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டு கன்ஃபார்ம் வந்து ஒரு வீட்டில் வந்து ரெண்டலில் இருக்கீங்க, அதுக்கடுத்து இல்லைன்னா ஷாப் வந்து ரெண்ட் ஷாப்னா அதுக்கு வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து கன்ஃபார்ம் தானே. இதுக்கு இதுதான் GST எடுக்கிற ப்ரொசீஜர். GSTயில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Etsyலையும் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் இபி பில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸு உங்கள் பேரில் இருந்தால் வீடு வந்து, சப்போஸ் உங்கள் அப்பா அம்மா பேரில் இருந்தால் என்ஓசி சர்டிஃபிகேட் வேணும். ரெண்டலில் இருந்தீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் இது கூட சேர்த்து வேணும். இது வந்து சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே இருக்குது, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு டவுட் நீங்கள் உடனே உடனே கேட்க நினச்சாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க, நான் எல்லாமே கிளாரிஃபை பண்ணிடுவேன். நான் Etsyல சேல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். நிறைய பேர் GST நீங்கள் எப்படி ஃபைல் பண்ணீங்க, GST எங்களுக்கு ஃபைல் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்க. அதனால் நம்ம ஆடிட்டர்கிட்ட கேட்டிருந்தேன். நம்ம ஆடிட்டர் வந்து இதுக்கு GST file பண்ணி கொடுக்குறதுக்கு 2000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு GST file பண்ணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம நம்பருக்கு. நம்ம 2000 ரூபாய்க்கு நம்ம ஆடிட்டரே அவங்களுக்கு வந்து ஃபைல் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சப்போஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோடும் அதுக்கடுத்து எல்யூட்டியும் சேர்த்து நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அது வந்து மொத்தமாக சார்ஜஸ் வந்து 2800 வரும். GST மட்டும் உங்களுக்கு ஃபைல் பண்ணால் 2000 ருபீஸ்க்கு நம்மகிட்ட ஃபைல் பண்ணால் ஃபைல் பண்ணிக்கோங்க.